இப்போ பூண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக அப்படியே வந்து உடச்சி தோல் உரிக்காமல் விற்கிறோம். ஒரு சில பேர் தோல் உரிச்சு உரிச்ச பூண்டாக விற்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ பூண்டில் வேறு என்னென்னலாம் மதிப்பு கூட்டி நம்ம பணத்தை சம்பாதிக்க முடியும்?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி விற்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ தேன் பூண்டு, தேனில் ஊற வச்ச பூண்டுன்னு சொல்லி கொடுக்குறாங்க.
இப்போ நம்ம நிற்கிறோம் தெரியுங்களா, இது என்ன ஸ்பாட், எந்த இடம் இது?
இது வந்து நம்ம வந்து நம்மளோட குடோனு.
ஓகே.
இந்த குடோனில் தான் வந்து எல்லா பூண்டும் வந்து இங்கே தான் வந்து அன்லோடு பண்ணுவோம். அன்லோடு பண்ணிவிட்டு இங்கேருந்து தான் எல்லா மார்க்கெட்டுக்கு போய் அதுக்கப்புறம் சேல் பண்ணி எல்லா ஊருக்கும் வந்து நம்ம அனுப்புவோம். இது வந்து பார்த்திங்கன்னா அன்கிரேடிங், அதாவது சுத்தம் பண்ணாமல் இருக்கும் இந்த பூண்டெல்லாம்.
ஓகே.
இது நம்ம குடோனில் இந்த மாதிரி கொட்டி அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம சேல்ஸ் பண்ணுவோம்.
ம். சரி.
இந்த பூண்டு தான் காஷ்மீர் பூண்டு. இந்த பூண்டை நீங்கள் எடுத்து அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணணும். எப்படின்னா இதெல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணணும். கட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த காம்பெல்லாம் கட் பண்ணி அதுக்கப்புறம் சேல்ஸ் பண்ணால் தான் இது சேல்ஸ் ஆகும். மளிகை கடைகளுக்கு, இந்த பிரியாணி கடைகளுக்கெல்லாம் போகும் உதிரி பூண்டு.
முதிரி பூண்டு
நீங்கள் க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, அப்படியே எடுத்து யூஸ் பண்ணலாம்.
என்ன ரேட்டு இது?
இந்த இன்னைக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 68 ரூபாங்க.
68 ரூபா தான்.
ஆமாம், நாளைக்கு 55 ரூபா வரைக்கும் வாய்ப்பு.
என்ன இந்த பூண்டு கீழே கொட்டி வச்சுங்க, என்ன பூண்டு இது?
இதுதாங்க, இது வந்து கொடைக்கானல் ஒரிஜினல் மலை பூண்டுங்க.
அப்படியா?
இந்த பூண்டு வந்து ஈரப்பதத்தோடு தான் வரும். இது ஒரிஜினல் புகை போட்ட மலை பூண்டுனால ஈரப்பதத்தோடு தான் வரும்.
அப்படியா? கலர் டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆமாம், இது வந்து அந்த கொடைக்கானல் மண் கலர், இந்த கலரு மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கிற பூண்டு இந்த பூண்டு சுத்தம் பண்ணது.
மருத்துவ குணம் உடைய பூண்டு.
இந்த பூண்டு 148ங்க,
148 ரூபா.
148 ரூபா. பூண்டு வந்து நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை, நீங்கள் அப்படியே எடுத்து சேல் பண்ணலாம். இது நாட்டு பூண்டுங்க.
நாட்டு பூண்டு.
நாட்டு பூண்டுலேயே 38 ரூபா இந்த பூண்டு.
38 ரூபா இன்னைக்கு ரேட்டு.
ஆமாம், இந்த பூண்டு வந்து இன்னைக்கு ரேட்டு,
சரி, ஓகே. நாளைக்கு கூடலாம் குறையலாம்.
நாளைக்கு கூடலாம் குறையலாம். இந்த பூண்டு வாங்கி என்ன பண்ணுவாங்கன்னா ஹோட்டலில் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு, ப்ளஸ் இந்த பூண்டை எடுத்து உதிரியாக்கி அதுக்கப்புறம் தோல் உரிச்சு விற்கிறவங்களுக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறவங்களுக்கு இந்த பூண்டு வந்து எடுத்து யூஸ் பண்ணுவாங்க.
ம். ஓகே. ம். வாரத்தில் என்னன்னைக்கு சந்தை கூடும் மார்க்கெட்ல?
வாரத்தில் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்து மதியம் 12 மணிக்கெல்லாம் மார்க்கெட் முடிஞ்சிடும்.
ஓகே.
நீங்கள் பூண்டு வாங்குறவங்களா இருந்தால் நீங்கள் காலையில் 9 மணிக்கு மார்க்கெட்டில் இருக்கணும்.
அப்படியா?
அந்த டயத்தில் வந்தால் மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும்.
Hello viewers, welcome back Imran business info. இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோடைய பூண்டு ஹப்னு சொல்லலாம், அதாவது garlic ஹப்னு சொல்லலாம். அந்த இடத்த நம்ம வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா Vadugapatti. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஆரம்பித்த காலகட்டங்களில் பூண்டுக்குன்னு நம்ம நிறைய வீடியோ பண்ணியிருந்தோம். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் அதுக்குன்னே வந்தாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டை பற்றி நிறைய வீடியோ கேட்டிருந்தீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம Vadugapatti க்கு வந்திருக்கோம். இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து இந்த Business நீங்கள் எப்படி ஆரம்பிக்கலாம், பூண்டுடைய ரேட்லாம் எப்படி இருக்கும், விலை எப்படி ஏற்றம் இறக்கம் எப்படி இருக்கும், பூண்டு Business ஒருத்தவங்க ஆரம்பிக்கிறாங்க என்னெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும், நிறைய விஷயம் சொல்லிலாம் பேச போகிறோம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சுந்தர், இவரை பற்றி நான் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கேன். நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, ஆரம்ப காலகட்டங்களில் நம்ம வீடியோ நிறைய கொடுத்துருக்காரு. இவங்க Vadugapatti யில் இருக்கிறாங்க. இன்னைக்கு இவங்ககிட்ட தான் வந்திருக்கோம். ஸோ இவங்ககிட்ட நிறைய விஷயம் பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்லிக்ஸ் Wholesale ஆக பல்காக மொத்தமாக தேவைப்படுச்சு அப்படின்னா மறக்காம சார் நம்பர் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து கால் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ அவங்க வீடியோக்களை போகலாம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன்.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம், ரொம்ப அந்த கொரோனா காலகட்டத்தில் நம்ம ஸ்டார்ட் பண்ணது இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு.
ஆமாம், சரி, ஓகே.
அப்படியே நல்லா இருக்கேன் சார்.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கீங்களா? எப்படி போயிட்டு இருக்கு பிஸ்னஸ்லாம்?
சூப்பராக போகுது சார், எந்த ஒரு இது இல்லை, நல்லா.
குறையும் இல்லை. ஸோ ரொம்ப சூப்பர். இன்னைக்கு உங்களை பற்றி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்ல முடியுமா?
என்னோட பேர் வந்து சுந்தர்.
ஓகே.
நான் thirumurugan garlic Vadugapatti. இது வந்து நாங்கள் இந்த பூண்டு business பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா காலத்தில் எங்கள் தாத்தா பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா பண்ணார். அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது
இன்னைக்கு வந்து பூண்டு business நிறைய பேர் ஆரம்பிக்கிறாங்க, நிறைய பேர் சக்ஸஸ் ஆகிறாங்க, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளை பார்க்குறாங்க.
ஆமாம் சார்.
அப்படி இருக்கும்போது இந்த business எந்த நேரத்தில் ஆரம்பிக்கலாம், எந்த மாதிரி நேரங்களில் பூண்டு business ஆரம்பிக்க கரெக்டான நேரமாக இருக்கும்?
பூண்டு வந்து எல்லா நேரத்துலையும் வந்து ரேட்டு வந்து ஒரே மாதிரி இருக்காது சார். இப்போ வந்து ஒரு நேரத்தில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு 10 ரூபா, 15 ரூபா, 20 ரூபா அந்த ரேஞ்சுக்கு இருக்கும்.
ஓகே
இப்போது நல்லா அதே 10 ரூபா 15 ரூபாய்க்கு விற்ற அதே பூண்டு 100 ரூபாயிலேருந்து கூட ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே.
100 ரூபாயிலேருந்து 400 ரூபா, 450 ரூபா வரைக்கும் கூட ரேட்டு போயிருக்கு.
ம்
அது வந்து நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க எடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த பூண்டு பிஸ்னஸை பற்றி நல்லா தெரிய வந்துடும்.
ஓகே. இப்போ நான் புதுசாக ஆரம்பிக்க போறேன், எனக்கு என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க சொல்லுங்கள்.
இப்போ பூண்டு business வந்து புதுசாக பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு டயத்தில் பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து ஈரப்பூண்டாகவும் வரும், புது பூண்டாகவும் வரும். அந்த பூண்டு எடுத்து நீங்கள் வந்து ஸ்டாக் வச்சு சேல் பண்ண முடியாது. உடனே வந்து சேல் பண்ணால் தான் அந்த பூண்டு வந்து சேல்ஸ் பண்ண முடியும்.
ஓகே
அந்த பூண்டை வந்து நீங்கள் ஒரே மூட்டையோடு வச்சிங்கனாலும் கீழே பூண்டு ஃபுல்லாக வந்து அழுகி போயிடும். நீங்கள் வந்து அதை வந்து ஃபுல்லாக கொட்டி விட்டு தரையில் நல்லா பரப்பி வச்சு அதுக்கப்புறம் தான் நீங்கள் சேல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
அந்த ட்ரையான பூண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை மூட்டை வேணாலும் நீங்கள் அடுக்கி வச்சுக்கலாம், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரி.
பூண்டு வந்து உங்களுக்கு குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் ரேட் வரும். இப்போ வந்து ரொம்ப கம்மியான ரேட்டு ஒரு 60 ரூபான்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு 60 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 60 ரூபான்னா அந்த பூண்டு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சொத்தைகள் இருக்க தான் செய்யும்.
ஓகே,
உங்களுக்கு அதை விட அதே குவாலிட்டி அதே சைஸ் பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தெளிவாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 65, 68 அந்த மாதிரி குவாலிட்டியில் எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பூண்டு வந்து தெளிவாக வரும்.
தெளிவாக வரும். சரி, ஓகே. நான் ஏன் இந்த கொஸ்டின் கேட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பொதுவாக எல்லா பிஸ்னஸ்லையுமே ஒரு பிரச்சனை இருக்குது. நம்ம வாங்கும்போது ரேட் இருக்கும், திடீர்னு ரேட்டு கூடும்போது அது ப்ராஃபிட் ஆயிரும், ரேட்டு குறையும் டவுன் ஆகும்போது லாஸ் ஆயிருது.
ஆமாம், ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ அப்படி இருக்கும்போது இதில் அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கா பூண்டுல?
இதில் நிறையாவே வாய்ப்பு இருக்குது.
அப்படியா?
இப்போ வந்து ஒரு 20 ரூபா 30 ரூபா வாங்கி நம்ம ஸ்டாக் வைக்கும்போது 100 ரூபா 150 ரூபா போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
நம்ம 100 ரூபாயில ஸ்டாக் வைக்கும்போது மறுபடியும் 20 ரூபாய்க்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக, அதாவது பார்த்தீங்கன்னா பூண்டு business அப்படிங்கிறது ஒரு மனுஷனை வந்து எவ்வளோ பெரிய உயரத்துக்கு கொண்டு போகும்.
இது ஏற்ற இறக்கங்கள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஆமாம்,
கண்டிப்பாக வந்து இதில் மைனஸ் இருக்குது.
ஆமாம்,
இது business ஆரம்பிக்கிறவங்க இது ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு ஆரம்பிங்க. Okay, super brother.
கண்டிப்பாக.
Okay brother, இப்போ எனக்கு ஒரு சின்ன டவுட். எனக்கு மட்டும் இல்லை, நிறைய மக்கள் சந்தேகங்கள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு Vadugapatti யில் தான் எல்லா பூண்டும் விளையுதா இல்லை வெளியிலேருந்து வாங்குறீங்களா?
இப்போ வந்து Vadugapatti யில் வந்து எந்த பூண்டு விளையிறது கிடையாதுங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் ஒரிஜினல் மலை பூண்டு இருக்கு இல்லையா பார்த்தீங்கன்னா, அது மட்டும் கொடைக்கானல் இந்த மன்னவனூர், கவுஞ்சி, பூம்பாறை இந்த மாதிரி கிராமங்களில் விதைச்சி அதுக்கப்புறம் இங்கே வந்து தான் சேல்ஸ்.
ஆமாம்.
இது வந்து மார்க்கெட்டு இங்கே வந்து தான் எல்லா ஊருக்கும் வந்து சேல்ஸ் ஆகி வெளியே போகுது.
எந்த பூண்டு விளையல.
இங்கே வந்து எந்த பூண்டுமே விளையல.
சரி.
அதுக்கப்புறம் வந்து மற்ற பூண்டுகள் வந்து இந்த மத்திய பிரதேசத்துலேருந்து இங்கே வருது, ஹிமாச்சல்லேருந்து வருது, காஷ்மீர் பூண்டு வருது, ஊட்டி சீட்ஸ் வருது, எல்லாம் அங்கருந்தே வந்துடுது.
ம். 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 ஓகே.
எம்பி, மத்திய பிரதேஷ், ஹிமாச்சல், காஷ்மீர் எல்லாமே வந்துடும் அங்கேருந்தே வந்துடும்.
இப்போ சரி, இப்போ நிறைய மக்களுடைய தாட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே Vadugapatti யில் எடுத்த ரேட் அதிகமாக இருக்கும், நம்ம நார்த்தில் போய் எடுத்து வரலாம்னு நினைக்கிறாங்க. அது பாசிபிளா பண்ண முடியுமா?
அப்படி இல்லை இல்லைங்க. இப்போ வந்து எங்களுக்கு அங்கேருந்து எம்பிலேருந்து வருதுன்னா எங்களுக்கு இங்கே வர்றது கமிஷனில் சேல்ஸ் பண்ணுறது தான். அங்கே என்ன ரேட்டோ, இப்போ அங்கே 35 ரூபா ரேட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து அவன் என்ன ரேட்டுக்கு பண்ணுறான், அவங்க டிரான்ஸ்போர்ட் இதெல்லாம் சேர்த்தும் போது ஒரு 37 ரூபாய்க்கு அங்கே சேல் பண்ண சொல்லுவோம்.
ஓகே.
எங்களுக்கு வந்து அதில் சேல்ஸ் பண்ணும்போது கமிஷன் அந்த மாதிரி தான் வரும். ஒரு இந்த இந்த பூண்டு விற்றோம்னா இத்தனை பர்சன்டேஜ் கமிஷனு அந்த மாதிரி தான் எங்களுக்கு போகும்.
ஓகே.
அங்கே என்ன ரேட்டோ அதே தான் இங்கேயும் ரேட்டு. நீங்கள் அங்கே செக் பண்ணிக்கிட்டே வாங்கிக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ஸோ இங்கேயே பெஸ்ட்டாக வாங்கிக்கலாம்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக இங்கேயே வாங்கி, அதெல்லாம் எங்கேயுமே போக தேவையில்லை.
நார்த் இந்தியா போக வேணாம். சரி,
நீங்கள் அங்கே போயிட்டு வர செலவு இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அதே ரேட், அதை நீங்கள் கம்பேர் பண்ணிகிட்டே பார்த்துக்கலாமே. இங்கே 38 ரூபா வருதுன்னா அங்கே ஒரு 39 அந்த ரேஞ்சு தான் வரும்.
அவ்வளோதான். ஒரு 3 ரூபா டிஃப்ரெண்ட்.
1 ரூபா 2 ரூபா அந்த மாதிரி தான் டிஃப்ரெண்ட்.
அது டிரான்ஸ்போர்ட்டில் வந்து எல்லாம் போயிடும்.
ஆமாம், எல்லாமே வந்து.
சரி, ஓகே. இப்போ பூண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம டைரெக்டாக அப்படியே வந்து உடச்சி தோல் உரிக்காமல் விற்கிறோம். ஒரு சில பேர் தோல் உரிச்சு உரிச்ச பூண்டாக விற்கிறாங்க.
ஆமாம்,
இப்போ பூண்டில் வேறு என்னென்னலாம் மதிப்பு கூட்டி நம்ம பணத்தை சம்பாதிக்க முடியும்?
பூண்டு வந்து எடுக்கிறாங்கன்னா எடுத்து இந்த ஆட்டோவில் சேல்ஸ் பண்ணுறதுக்கு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டை உரித்து தோல் உரித்து அதுக்கப்புறம் சேல் பண்ணுறவங்க எடுக்கிறாங்க.
ஓகே.
அதுக்கே நம்ம வந்து நிறையா பேர் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் அவங்களுக்கு வீடியோ போட்டிருக்கீங்க, அந்த உரித்து கொடுக்குறவங்களுக்கும் நாங்கள் பூண்டு இது வரைக்கும் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி சரி. ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி விற்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ தேன் பூண்டு, தேனில் ஊற வச்ச பூண்டுன்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ம்.
அதுக்கும் அந்த நம்ம பூண்டு இங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஹோட்டல், இந்த பெரிய பெரிய ஹோட்டல்ஸு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் நாங்கள் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி, ஓகே. எனக்கு நீங்கள் உரிச்ச பூண்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆமாம்.
அந்த வீடியோ போட்டப்ப நிறைய மக்கள் என்கிட்ட சொன்னாங்க, இப்போ பூண்டை உரிச்சிட்டாலே விஷங்கிறாங்க, அது உண்மைதானா?
ம். அப்படி கிடையாது இல்லைங்க. அவங்க வந்து பூண்டை வந்து உடனே உரித்து அதுக்கப்புறம் அவங்க வேறு ஏதாவது கெமிக்கல் சேர்த்தா தான் அந்த மாதிரி. இது வந்து அவங்களே எப்படி பண்ணுறாங்கன்னா, இப்போ பூண்டு நாளைக்கு ஆர்டர் இன்றைக்கி எடுக்கிறாங்க. இன்றைக்கி எடுத்துகிட்டு இத்தனை கிலோ நாளைக்கு வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு அதுக்கப்புறம் அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ட்ரையர் வச்சு ட்ரை பண்ணி தான் அனுப்புகிறாங்க.
ஓகே.
நீங்கள் அந்த ஈரப்பதத்தோடு இருக்கும்போது தான் அந்த இது பூண்டு கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் அதில் கெமிக்கல் ஏதாவது ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த விஷம்ன்ற மாதிரி ஆகும்.
சரி, ஓகே. அப்போ வந்து பூண்டு, ஒரு பூண்டு நம்ம உரிச்சிட்டோம், தோலை உரிச்சிட்டோம் அப்படின்னா எத்தனை நாள் வரைக்கும் தாங்கும்?
அதாவது ஃபுல்லாக காஞ்சி இருந்துச்சுன்னா <clears throat> நீங்கள் ஒரு வாரம் வரையும் அந்த மாதிரி வச்சுருக்கலாம்.
ஓகே.
நீங்கள் காயாமல் உங்களுக்கு ஃபுல்லாக ஈரப்பதத்தோடு இருந்துச்சுன்னா ஒரு நாள் 2 நாள் அதில் கெட்டு போயிடும். உங்களுக்கு ஃப்ரீசரில் வச்சுருந்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கனாலே நார்மலாக இருக்கும்.
சரி, ஓகே. இப்போ இது இல்லாமல் வேற எந்தெந்த முறையில நம்ம வந்து பூண்டை வந்து சப்ளை பண்ண முடியும்?
இப்போ நம்ம சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மளிகை கடைகளுக்கு கொடுக்குறோம், டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கும் கொடுக்குறோம்.
ம்.
அது இல்லாமல் அந்த ஹோட்டல், பெரிய பெரிய ஹோட்டலு, அந்த இண்டஸ்ட்ரியல் கேட்ரிங்கு, இந்த மாதிரி கல்யாணம் ஆர்டர் பண்ணுறாங்க அவங்களுக்கு, இந்த மாதிரி பிரியாணி மொத்தமாக செய்கிறாங்க பார்த்தீங்களா அவங்களுக்கு நிறையா நிறையா கொடுத்துட்ருக்குறோம்.
சரி. பிரியாணி கடைகள் நிறைய ஆயிடுச்சு.
நம்ம பெரிய பெரிய கடையில் இப்போ நம்ம சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே. சரி, ஓகே.
அதுக்கப்புறம் புதுசாக வந்து இப்போதைக்கு இப்போ வந்து நிறைய பேர் ஒரு மூட்டை எடுத்து அதுக்கப்புறம் கடைகளில் போய் ஆர்டர் எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் அந்தந்த கடைகளுக்கு போட்டு இப்போ நிறைய பேர் நம்மகிட்ட வாங்கி அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம்.
அப்படியா?
ஆமாம்.
அதாவது ஒரு மூட்டை பூண்டு வாங்குறது, வாங்கி வீட்டில் வச்சுக்கிறது, அதை கொண்டு போய் காமிச்சு ஆர்டர் எடுக்கிறது, அதுக்கப்புறம் மொத்தமாக ஒரு எத்தனை கிலோ ஆர்டர் கொடுக்குறாங்க?
ம். ஆமாம். ஆர்டர் எடுக்கிறது. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒரு மூட்டை வாங்கினவங்க 2 மூட்டை வாங்குவாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் 5 மூட்டை வாங்குவாங்க. அந்த மாதிரி. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு வெரைட்டியில் வாங்குவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னென்ன சைஸ் தேவையோ, இப்போ நாட்டு பூண்டுனா நாட்டு பூண்டு கேட்பாங்க, காஷ்மீர்னா காஷ்மீர் கேட்பாங்க. காஷ்மீர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. க்ளீன் பண்ணுறது ஒன்று, க்ளீன் பண்ணாதது இருக்குது. அந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி நம்ம பண்ணதை வாங்கினோம்னா கொஞ்சம் ரேட்டு கூடுதலாக வரும். பண்ணாததை வாங்கினோம்னா நம்ம எடுத்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
சரி, ஓகே.
அவ்வளோதான் வித்தியாசம்.
இப்போ எந்தெந்த மாதிரி இடங்கள்ல எந்த மாதிரி பூண்டு அதிகமாக ஓடும்? ஏன்னா இப்போ நிறைய பூண்டு வெரைட்டியாக பூண்டு வச்சிருக்கீங்க நீங்கள். இப்போ மளிகை கடையில் அதிகமாக இது வாங்குவாங்க, சூப்பர் மார்க்கெட் அதிகமாக இது வாங்குவாங்க, வீட்டுக்கே நம்ம கொண்டு போகிறோம் டேரக்டாக, அது அதிகமாக வாங்குவாங்க. இப்போ ஹோட்டலில் அதிகமாக இது கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் சொன்னால் மக்களுக்கு கொஞ்சம் புரியும், அதுக்காக கேட்குறேன்.
இப்போ வண்டியில் போட்டு வியாபாரம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் வந்து கம்மியாக இருக்கிறது தான் எடுத்து, ஏன்னா அவங்க வந்து பெட்ரோல் போட்டு அதுக்கப்புறம் சுற்றி அதுக்கப்புறம் தான் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுக்கும் ஒரு ப்ராஃபிட் வரணும். அந்த மாதிரி அது நாட்டு பூண்டுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா, இது இப்போ சொல்கிறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டு மட்டும்தான்.
அது என்ன பூண்டு ரேட்டு கம்மியான?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 48 ரூபாய்க்கு ஒரு பூண்டு இருக்குன்னா அது ஓரளவுக்கு சைஸாக இருக்கும்.
சரி.
அந்த பூண்டு எடுத்து அது ரசப்பூண்டு, நாட்டு பூண்டில் ரசப்பூண்டுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மாதிரி பேர் இருக்குது.
Okay okay.
நாட்டு பூண்டுன்னுவாங்க, ரசப்பூண்டுன்னுவாங்க, ஜாம்னார் பூண்டுன்னுவாங்க. இந்த மாதிரி எல்லா ஏரியாவுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது.
இப்போ மளிகை கடைகளுக்கு?
மளிகை கடைகளுக்குலாம் அவங்க வந்து அந்த அந்த சைஸ் எடுக்க மாட்டாங்க, அதுக்கு அடுத்த சைஸ் எடுப்பாங்க.
ஓகே.
அதுக்கு அடுத்த சைஸ்னால் ஒரு இப்போ அவங்க 48 ரூபா பூண்டு வாங்குறாங்கன்னா அந்த குவாலிட்டி ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். ஒரு 60 65 அந்த மாதிரி எடுக்கிறவங்க மளிகை கடையில் இருப்பாங்க. இப்போ அது 60 65 பார்த்தீங்கன்னா அதே சைஸ் தான் இதுவும் இருக்கும். அந்த 48 ரூபா சைஸ் தான் இதுவும் இருக்கும். அந்த பூண்டு வந்து கொஞ்சம் வேகமாக சொத்தைகள் இதெல்லாம் ஆயிரும். இந்த பூண்டு அந்த அந்த அளவுக்கு ஆகாது. அவங்க வச்சு விற்கிறதுக்கு அந்த பூண்டு கரெக்டாக இருக்கும்.
ஓகே. இப்போ வந்து கேட்ரிங் இருக்குது இல்லைங்களா? இப்போ ஹோட்டலு, இப்போ ஹாஸ்டலு, ஸோ இந்த மாதிரி கல்யாண ஆர்டரு, இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பூண்டு அதிகமாக கேட்பாங்க.
இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 48 வாங்குவாங்க, 65, 70, சில பேர் வந்து 100 ரூபா பூண்டு 120 ரூபா பூண்டு கூட வாங்குவோம்.
இப்போ மினிமம் ஆர்டர் எவ்வளோ பிரதர் உங்ககிட்ட? மேக்ஸிமம் எவ்வளோ வரைக்கும் கொடுப்பீங்க?
இப்போ மினிமம் ஆர்டர் ஒரு மூட்டை, ஒரு மூட்டைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாட்டு பூண்டுன்னு எடுத்துட்டிங்கன்னா நாட்டு பூண்டில் 40 கிலோ வருதுங்க வெயிட்.
ஓகே.
ஹிமாச்சல் பூண்டுன்னு எடுத்துட்டிங்கன்னா 30லேருந்து 35 கிலோ வரைக்கும் வெயிட் வரும்.
ம். சரி, ஓகே.
இது மாதிரி எல்லா ஒவ்வொரு பூண்டும் என்னென்ன வெயிட் வரும்னு அவங்க நம்ம சொல்லிடுவோம்.
சரி, ஓகே.
சொல்லிவிட்டு அவங்க அந்த பூண்டு தேவைன்னா நம்ம அனுப்பி.
சரி, ஓகே. இப்போ நம்ம பூண்டு வெரைட்டி வெரைட்டி பார்த்து வந்துடலாமா? சரி போகலாம். பிரதர், இப்போ நம்ம வெரைட்டி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டவுட்டு. இப்போ இங்கே Vadugapatti தானே பூண்டு சந்தையே இருக்கு, அதுக்குள்ளே போய் வீடியோ எடுக்க முடியாதா?
ஆமாங்க. இப்போ வந்து அதுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கலாங்க. வீடியோ எடுக்கணும்னா கூட்டம் வந்து க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்கும். அது இல்லாமல் அங்கே வந்து வீடியோ எடுக்க அலௌடெல்லாம் கிடையாது.
ம்.
இப்போ பூண்டு மார்க்கெட் அன்னைக்கு கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வீடியோ எடுக்க அலௌடு இல்லை.
அதிகமாக இருக்கும்.
இன்னைக்கு வேணால் வாங்க, உங்களுக்கு வேணால் காட்டுறேன் மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை காட்டுறேன்.
சரி, ஓகே. மக்களை பார்த்துட்டு இருப்பாங்க, அந்த வீடியோ ஓடிட்டு இருக்கேன் இப்போ.
ஓகே.
சரி, நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ வாரத்தில் என்னன்னைக்கு சந்தை கூடும் மார்க்கெட்டு?
வாரத்தில் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்து மதியம் 12 மணிக்கெல்லாம் மார்க்கெட் முடிஞ்சிடும்.
ஓகே
நீங்கள் பூண்டு வாங்குறவங்களா இருந்தால் நீங்கள் காலையில் 9 மணிக்கு மார்க்கெட்டில் இருக்கணும்.
ஓகே.
அந்த டயத்தில் வந்தால் மட்டும்தான் நீங்கள் எடுக்க முடியும்.
சரி, ஓகே. வேறு கிரேடு பார்த்துருவோமா?
பார்த்துடலாம்.
சரி, இது என்ன கிரேடு?
இது நாட்டு பூண்டுங்க.
நாட்டு பூண்டு.
நாட்டு பூண்டுலேயே 38 ரூபா இந்த பூண்டு.
ம் 38 ரூபா இன்னைக்கு ரேட்டு.
ஆமாம், இந்த பூண்டு இன்னைக்கு ரேட்டு.
சரி, ஓகே. நாளைக்கு கூடலாம் குறையலாம்.
நாளைக்கு கூடலாம் குறையலாம். இந்த பூண்டு வாங்கி என்ன பண்ணுவாங்கன்னா ஹோட்டலில் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு, ப்ளஸ் இந்த பூண்டை எடுத்து உதிரியாக்கி அதுக்கப்புறம் தோல் உரிச்சு விற்கிறவங்களுக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறவங்களுக்கு இந்த பூண்டு வந்து எடுத்து யூஸ் பண்ணுவாங்க.
ஆ ம் ஓகே. ம் யூஸ் பண்ணலாம். சரி,
இதில் வந்து கண்டிப்பாக 1 2 சொத்தைகள் வரதான் செய்யும்.
ஓகே.
இப்போ சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்டு தான்.
ம் ம்
நாளைக்கு வந்து இது கூடலாம் குறையவுக்கும் வாய்ப்பு இருக்குது.
சரி, ஓகே. நெக்ஸ்ட் வேற
இது பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல் பூண்டுலேயே அன்கிரேடிங்.
இவ்வளோ பெருசு இருக்குண்ணா.
ஆமாம், ஹிமாச்சல் பூண்டுலேயே அன்கிரேடிங்.
சரி, ஓகே.
இதில் வந்து 5A வரும்.
அன்கிரேடிங்னா புரியல.
அன்கிரேடிங்னா சுத்தம் பண்ணாமல் இருக்கும்.
சுத்தம் பண்ணாது. Okay okay.
இது நீங்கள் கொட்டி க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டைக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 4 கிலோலேருந்து 5 கிலோ வரை கழிவு போயிடும்.
Okay okay
இந்த பூண்டோட ரேட்டு இன்னைக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 195 ரூபாங்க.
ஓகே. 195 ரூபா இன்னைக்கு ரேட்டு.
195 ரூபா. ஆமாம், இது வந்து சுத்தம் பண்ணாத பூண்டு.
ம் ம்
இது சுத்தம் பண்ண பூண்டு.
இது என்ன ஊர் சொன்னீங்க?
ஹிமாச்சல்.
ஹிமாச்சல்ல போய் இது எடுத்தோம்னா இன்னைக்கு என்ன ரேட்டு வரும் நமக்கு கிடைக்கும்?
இதே ரேட்டு தாங்க, இதே ரேட்டு தான்.
இதே ரேட்டு தான், டிஃப்ரெண்ட்ல ஒன்றும் இருக்காது.
எந்த டிஃபரன்ஸ்.
சரி, ஓகே. வேற
இது வந்து இதை ஹிமாச்சல் சுத்தம் பண்ணாது, இது கிரேடிங் சுத்தம் பண்ணது.
ம் இது கொஞ்சம் மக்கள்கிட்ட காட்டு.
இது இன்னைக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 200, 205.
அப்படியா? 205, 200, 205.
205. இது வந்து 190, இது வந்து 205. அந்த இது வந்து இந்த ஹோட்டல்களுக்கு, மளிகை கடைகளுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவோம்.
இது அதிகமாக எங்க யூஸ் பண்றாங்க? ம் யூஸ் பண்றாங்க. சரி, ஓகே. வேற
இது வந்து இந்த ஒருதலை பூண்டு வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த கொடைக்கானல் ஒருதலை பூண்டு.
ஒருதலை பூண்டு, ஒருதலை ராகம்.
ஆமாம், இது வந்து இந்த மெடிசன் பர்பஸ்க்காண்டி நிறைய வாங்கி இதை யூஸ் பண்ணுறாங்க.
சரி, ஓகே ஓகே.
இது வந்து நம்ம மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோலேருந்து எல்லா ஊருக்கும் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, ஓகே. Super super.
அதாவது கொடைக்கானல் ஒரிஜினல் மலை பூண்டும் இந்த ஒருதலை பூண்டும் மினிமம் 2 கிலோ.
ம் 2 கிலோ
மற்ற பூண்டுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டையிலேருந்து எல்லா ஊருக்கும் அனுப்பும்.
அனுப்புறீங்க. சரி, ஓகே. வேற?
இது நாட்டு பூண்டுலேயே ட்ரிபிள் ஏ சைஸு. அதாவது single A, double A, triple ஏன்னு இருக்கும்.
ம் ம்
அதாவது ஒரு ஏ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏ வந்து சின்ன சைஸு, டபுள் ஏன்னா அதுக்கு அடுத்த சைஸு, ட்ரிபிள் ஏன்னா மீடியம் சைஸு, 4 ஏன்னா கொஞ்சம் பெரிய சைஸு, பாம்னா கொஞ்சம் அதை விட நல்லா பெருசு.
ஓகே ஓகே.
இது வந்து ட்ரிபிள் ஏ சைஸு. இன்னைக்கு ரேட்டு வந்து 80 ரூபாங்க இந்த பூண்டு.
80 ரூபா. ஓகே. வேற?
இது இன்னைக்கு ரேட்டு தான், நாளைக்கு குறையவும் வாய்ப்பு இருக்குது, கூடவும் வாய்ப்பு.
சரி, மக்கள் ஒரு முறை சொன்ன மக்கள் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
சரி, ஓகே. வேற?
இது வந்து இமாச்சல் பூண்டுலேயே சுத்தம் பண்ணது.
நல்லா கையில் அள்ளி மக்கள் காட்டுங்க, கையில் அள்ளி காட்டுங்க, அவன் தெரியும்.
இது சுத்தம் பண்ணது. இந்த பூண்டு 148ங்க,
148 ரூபா.
148 ரூபா.
Okay okay. ம்
பூண்டு வந்து நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை, நீங்கள் அப்படியே எடுத்து சேல் பண்ணலாம். இது வந்து இந்த ஹோட்டலுக்கு, மளிகை கடைகளுக்கு, இந்த பிரியாணி கடைகளுக்கெல்லாம் போகும் உதிரி பூண்டு.
ம். முதிரி பூண்டு. Okay okay. இது என்ன கிலோ இது?
இது சுத்தமாக இருக்கும். நீங்கள் க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, அப்படியே எடுத்து யூஸ் பண்ணலாம்.
என்ன ரேட்டு இது?
இந்த இன்னைக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 68 ரூபாங்க.
68 ரூபா தான்.
ஆமாம், நாளைக்கு 55 ரூபா வரைக்கும் வாய்ப்பு. இது காஷ்மீர் பூண்டுலேயே க்ளீன் பண்ணாதது.
நாம இப்போ அங்கே மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா அந்த சரி, ஓகே ஓகே.
அதே பூண்டு. இதெல்லாம் எடுத்து நீங்கள் கட் பண்ணி அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் தான் சரி.
காஷ்மீர் போனால் காஷ்மீர்ல இருந்தா வருது.
ஆமாம்,
சரி, ஓகே ஓகே.
இந்த பூண்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 80 ரூபா வருதுங்க.
இன்னைக்கு ரேட்டு.
இது வந்து 4A size வரும், சிங்கிள் ஏ சைஸ் வரும், ட்ரிபிள் ஏ சைஸ் வரும், எல்லா சைஸும் கலந்து வரும்.
சரி, ஓகே. வேற?
இது வந்து பாக்ஸ் குவாலிட்டிங்க, சூப்பர் மார்க்கெட் குவாலிட்டி. நல்லா பளிச்சுன்னு இருக்கும், எந்த ஒரு கழிவுகள் எதுவுமே வராது.
Okay okay.
பூண்டு அப்படியே நீங்கள் சேல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
ம்
இது இந்த பூண்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 90 ரூபா வருது.
ம்.
இது வந்து இந்த பூண்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் ஏ சைஸ் வரும்.
ஓகே.
அதாவது மூட்டையில் வர்றது டபுள் ஏ சைஸில் கொஞ்சம் கழிவு வரும், அதுலேயே பாக்ஸில் வர்றது சுத்தமாக கழிவு வராது.
சரி, ஓகே, சூப்பர்.
இது நாட்டு பூண்டில் டபுள் ஏ.
நாட்டு பூண்டு டபுள் ஏ.
ஆமாம், டபுள் ஏ.
ம்.
இந்த பூண்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 55 ரூபா இன்னைக்கு ரேட்டு.
இன்னைக்கு ரேட்டு. ஓகே. இது என்ன பூண்டு?
இது நாட்டு பூண்டுலேயே டபுள் ஏ ப்ளஸ்ஸு. டபுள் ஏல ஒரு நூல் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும்.
பெருசு சைஸ் பெருசாகும் போது ரேட்டு கூடும்.
ஆமாம், ரேட்டு கூடும். ஆமாம், இந்த பூண்டோட ரேட்டு 75 ரூபா வருதுங்க இன்னைக்கு ரேட்டு.
ஓகே ஓகே. நாட்டு பூண்டு இது எந்த ஊர் இது?
இது எம்பி மத்திய பிரதேஷ்.
மத்திய பிரதேஷ்.
இந்த பூண்டு 48 ரூபாங்க. டபுள் ஏ சைஸ், அதே டபுள் ஏ சைஸு.
ஏன் சொன்னீங்க எக்ஸல் வச்சு விற்கிறாங்க,
கொஞ்சம் இந்த வண்டி வியாபாரத்துக்கு யூஸ் பண்ணுற இந்த பூண்டு தான் அதிகமாக யூஸ்.
வண்டியில் வச்சு விற்கிறதுக்கு இந்த பூண்டு கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், இதை விட ரொம்ப சின்ன சைஸ் இருக்குது, இவ்வளோ தான் இருக்கும். அந்த பூண்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 38 ரூபா அந்த ரேஞ்சு தான் வரும். இதான் வந்து கொடைக்கானல் ஒரிஜினல் மலை பூண்டு.
ஓகே.
இந்த பூண்டு வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஒரிஜினலாக கிடைக்காது. சில இடத்துல வந்து கலர் இது பண்ணி கூட விற்பாங்க.
ம்.
இது நம்ம மினிமம் வந்து 2 கிலோலேருந்து எல்லா ஊருக்கும் அனுப்புகிறோம்.
அதாவது நாட்டுக்கோழி முட்டை இருக்குன்னு தெரியுங்களா?
ஆமாம் ஆமாம்.
அந்த கலர்ல இருக்குது. சரி.
இது வந்து நாட்டுக்கோழி, இது வந்து நாட்டுக்கோழி, அது பிராய்லர் கோழி, அவ்வளோதான். அந்த அளவுக்கு தான் வித்தியாசம். இது வந்து மினிமம் வந்து நம்ம 2 கிலோலேருந்து அனுப்புகிறோம்.
சரி
கொரியர் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா தான் வரும். ஏன்னா இந்த பூண்டோட ரேட்டு எப்பவுமே கூடுதலாக தான் இருக்கும்.
சரி. இப்போ என்னோட டவுட் என்னன்னா, இப்போ Business பண்றவங்க கொடுக்குறீங்க, இப்போ வீட்டு தேவை கேட்டால் கொடுப்பீங்களா?
ஆமாம், வீட்டு தேவைக்கு எல்லா ஊருக்கும் கொடுக்குறோம். இப்போ வந்து வீட்டு தேவைக்கு இந்த பூண்டுகள் வாங்கினா உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது.
ஓகே. ஏன் என்ன ரீசன்?
கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருது பார்த்தீங்களா?
ஆமாம்,
அப்போ நீங்கள் அங்கே லோக்கலில் வாங்குறதுக்கே கரெக்டாக இருக்கும்.
பெஸ்ட்டு தான்.
நீங்கள் மூட்டையாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்.
சரி, ஓகே. ஏன்னா இப்போ மூட்டையாக வாங்கி அவங்க யூஸ் பண்ண முடியுமா வீட்டில்?
மூட்டையாக வாங்கி 10 வீட்டுக்கு இவ்வளோ இவ்வளோ வேணும்னு சொல்லி பிரிச்சுக்குவாங்க.
பிரிச்சுக்கலாம் பிரிச்சுக்கலாம். ஒரு
கொடைக்கானல் மலைப்பூண்டு தேவைப்படுறவங்க நிறைய பேர் நம்மளுக்கு கால் பண்ணுறாங்க. 1 கிலோ அனுப்புங்க, 2 கிலோ அனுப்புங்க. அவங்களுக்குலாம் கண்டிப்பாக அவைலபிள் இருக்குது. ஆனால் கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும்.
சரி.
இன்றைக்கி இந்த பூண்டோட ரேட்டு வந்து 350 ரூபா வருது. ஃபுல் ட்ரை, ஈரமே இருக்காது.
ம்.
நீங்கள் உங்களுக்கு வந்த உடனே கொட்டி காய போட்டுருங்க.
சரி, பார்த்தா நிறைய வெரைட்டி காமிச்சிங்க, மக்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிருக்கும், என்னடா பூண்டுல இவ்வளோ வெரைட்டி இருக்குது அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ வந்து எப்படி ஆர்டர் பண்ணுறது உங்களை, எப்படி கான்டாக்ட் பண்ணுறது உங்களை?
இப்போது இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு ஹாய்ன்னு மட்டும் மெசேஜ் போடுங்க.
ஓகே.
மெசேஜ் போட்டிங்கன்னா ஒரு குரூப் லிங்க் உங்களுக்கு வரும்.
ம்.
அந்த குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகிட்டிங்கன்னா டெய்லி வந்து நாங்கள் பூண்டோட ரேட் வந்து அப்டேட் பண்ணுவோம்.
ஓகே.
அப்டேட் பண்ணும்போது இப்போது நாட்டு பூண்டு இந்த ரேட்டு அப்படின்னு சொல்லி அதிலே மென்ஷன் ஆகியே வந்துடும்.
ம்.
உங்களுக்கு அந்த பூண்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த நம்பருக்கே கால் பண்ணி இந்த மாதிரி எங்களுக்கு இந்த பூண்டு வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா நம்மளே அனுப்பி விட்ருவோம்.
ம். சரி, ஓகே பிரதர். இப்போ நீங்கள் எத்தனை நாள் அனுப்புவீங்க? டிரான்ஸ்போர்ட்லாம் எப்படி இருக்கும்?
இப்போ இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா இன்றைக்கே நம்ம ஏற்றி விட்ருவோம்.
அப்படியா?
இப்போது மதுரை, திருச்சி இந்த ஏரியாக்கெல்லாம் இங்கேருந்து வண்டி இருக்குது.
ம்.
திருநெல்வேலி இந்த மாதிரி இந்த ஏரியாக்கெல்லாம் வண்டி இருக்குது.
ம்.
மற்ற ஏரியாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்சல் சர்வீஸில் போட்டு விடுவோம்.
போட்டு விட்ருவீங்க. சரி, பேமெண்ட் மெத்தட்லாம் எப்படி?
ஃபோன் பேமெண்ட் வந்து நம்மளுக்கு கரண்ட் அக்கௌண்ட் இருக்குது, கம்பெனி பேர்லேயே இருக்குது, ஜிஎஸ்டி நம்பர் எல்லாமே இருக்குது.
அப்படியா? ம்.
கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் எது வேணால் நம்ம பண்ணலாம்.
சரி, ஓகே பிரதர். ரொம்ப நன்றி. Thank you, thank you brother. Thank you.
நன்றி, நன்றி,
கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. என்ன ரீசன் அப்படின்னா Vadugapatti யில் ஸோ இவ்வளோ டீட்டெயில்டாக ஒரு வீடியோ வந்துருக்குமான்னு தெரியல எனக்கு. நிறைய விஷயம் பற்றி நம்ம ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூண்டு Wholesale ஆக, அதாவது மினிமம் ஒரு மூட்டையிலிருந்து எத்தனை டன்னு கேட்டாலும் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. புதுசாக இந்த பூண்டு business பண்ணணும்னு நினைக்கிறாங்க, மறக்காம சாரை கனெக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நிறைய ஐடியா கொடுப்பாரு. பொதுவாக எல்லா பிஸ்னஸ்லையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ளஸ் ஆர் மைனஸ் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ப்ளஸ்ஸை மட்டும் பார்க்க வேணாம், மைனஸையும் பாருங்கள். பார்த்து ஒரு business ஆரம்பிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.
நன்றி.